Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு banana milkshake எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கடலைப்பருப்பு அப்புறம் பாதாம் எல்லாமே யூஸ் பண்ணி சூப்பராக சம்மருக்கு வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தேவைன்னா ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டே ரெண்டு பனானா வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பனானா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து கடலைப்பருப்பு, 5 இல்லைன்னா 6 ஊற வச்ச பாதாம், அப்புறம் 1 கப் வந்து பால் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா சில்லுன்னு இருக்கிற பால் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் வந்து ஒரு 3 இல்லை 4 வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து டேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவு வந்து ஹனி தேன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இப்போ இதை அப்படியே வந்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சிடுங்க. சூப்பரான மில்க் ஷேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப க்ரீமியாக டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் வந்து குடிச்சிருக்க மாட்டீங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. காலையில் கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்ச உடனே இந்த ட்ரிங்க்ஸை குடிச்சிங்கன்னா சூப்பரான உங்களுக்கு வந்து எனர்ஜி வந்து கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சம்மருக்கு ஈஸியாக வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.